Group 4 தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. 30 தமிழ் தேர்வு தொகுப்பு, 30 GK plus கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் 90 நாள் டேஷீட் தொகுப்பு 50% தள்ளுபடி விலையில் ₹500 மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு 8428739219 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் 78க்கான ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அணு ஆராய்ச்சியின் சிற்பி யார்? இந்திய அணு ஆராய்ச்சியின் சிற்பி யார்? Answer Homi Bhabha. Second question, Muhammad கவானை எந்த பிராந்தியத்தின் ஆளுநராக ஹுமாயூன் நியமித்தார்? முகமது கவானை எந்த பிராந்தியத்தின் ஆளுநராக ஹுமாயூன் நியமித்தார்? Answer Bijapur. Next question, Siwalik மலை எங்கு அமைந்துள்ளது? சிவாலிக் மலை எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வெளிப்புற இமயமலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், 12வது நிதிக்குழுவின் தலைவர் யார்? 12வது நிதிக்குழுவின் தலைவர் யார்? Answer C Rangarajan. Next question, 13வது நிதிக்குழுவின் தலைவர் யார்? 13வது நிதிக்குழுவின் தலைவர் யார்? Answer doctor Vijay L Kelkar. Next question, உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 2013ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1956ஆம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானம் எந்த இலக்கை அடைவதற்காக அமல்படுத்தப்பட்டது? 1956ஆம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானம் எந்த இலக்கை அடைவதற்காக அமல்படுத்தப்பட்டது? ஆன்சர் சமத்துவம். நெக்ஸ்ட் கொஸ்டின், 2030 ஹைட்ரோ கார்பன் தொலைநோக்கு எதனுடன் தொடர்புடையது? 2030 ஹைட்ரோ கார்பன் தொலைநோக்கு எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் வடகிழக்கு இந்தியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருநெல்வேலி சரித்திரம் என்னும் நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்? திருநெல்வேலி சரித்திரம் என்னும் நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்? Answer Caldwell. Next question, Kanchi Mahila பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவியவர் யார்? காஞ்சி மகிளா பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவியவர் யார்? Answer Parvathi Devi. Next question, சிறு பஞ்சமூலம் என்ற நூலின் மூலம் எவ்வகையான அறிவை பெற முடியும்? சிறு பஞ்சமூலம் என்ற நூலின் மூலம் எவ்வகையான அறிவை பெற முடியும்? ஆன்சர் மருத்துவ அறிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாதானுபங்கி என்று அழைக்கப்படுபவர்? மாதானுபங்கி என்று அழைக்கப்படுபவர்? ஆன்சர் திருவள்ளுவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று கூறியவர் யார்? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஔவையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், மேற்கு மற்றும் கிழக்கத்திய தத்துவ கலப்பை எடுத்துரைத்த இந்திய சமூக சீர்திருத்தவாதி யார்? மேற்கு மற்றும் கிழக்கத்திய தத்துவ கலப்பை எடுத்துரைத்த இந்திய சமூக சீர்திருத்தவாதி யார்? ஆன்சர் ராஜாராம் மோகன் ராய். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த பழங்குடியின மக்களின் கிளர்ச்சி உல்குலான் என்று அறியப்படுகிறது? எந்த பழங்குடியின மக்களின் கிளர்ச்சி உல்குலான் என்று அறியப்படுகிறது? ஆன்சர் முண்டா கிளர்ச்சி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு யார் தலைமையேற்றார்? 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு யார் தலைமையேற்றார்? Answer Pethick Lawrence. Next question, அதிக அளவு நைட்ரஜனை உள்ளடக்கிய உரம் எது? அதிக அளவு நைட்ரஜனை உள்ளடக்கிய உரம் எது? Answer urea. Next question, Chhattisgarh மற்றும் அதன் பஸ்தர் பகுதியில் உள்ள முக்கிய புலங்கள். சத்தீஸ்கர் மற்றும் அதன் பஸ்தர் பகுதியில் உள்ள முக்கிய புலங்கள். ஆன்சர் இரும்பு தாது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் பிளவு பள்ளத்தாக்கான நர்மதா நதி எதை உருவாக்கும்? இந்தியாவில் பிளவு பள்ளத்தாக்கான நர்மதா நதி எதை உருவாக்கும்? ஆன்சர் நீர்வீழ்ச்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் நீளமான எல்லை கொண்ட நாடு. இந்தியாவின் நீளமான எல்லை கொண்ட நாடு. Answer Bangladesh. Next question, Alauddin கில்ஜியின் உண்மையான பெயர் என்ன? அலாவுதீன் கில்ஜியின் உண்மையான பெயர் என்ன? Answer Ali Khurshah. Next question, கிருஷ்ணதேவராயரின் அமுக்த மால்யதா யாருடைய வாழ்க்கையை விவரிக்கிறது? கிருஷ்ணதேவராயரின் அமுக்த மால்யதா யாருடைய வாழ்க்கையை விவரிக்கிறது? Answer Periyazhwar. Next question, மரபணு பெயர்ச்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மரபணு பெயர்ச்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சீவால் ரைட் விளைவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1923ஆம் ஆண்டு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர். 1923ஆம் ஆண்டு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர். Answer Abul Kalam Azad. Next question, Tapti ஆற்றின் மேல் அமைந்துள்ள முகமது பின் துக்ளக்கின் மாகாணம். தப்தி ஆற்றின் மேல் அமைந்துள்ள முகமது பின் துக்ளக்கின் மாகாணம். ஆன்சர் காண்டேஷ். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர். தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர். ஆன்சர் திருவிகா. நெக்ஸ்ட் கொஸ்டின், வங்கச்சிங்கம் என்று பாராட்டப்படுபவர். வங்கச்சிங்கம் என்று பாராட்டப்படுபவர். ஆன்சர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம். மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம். ஆன்சர் வாய்ப்பூட்டு சட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுயராஜ்யம் என் பிறப்புரிமை என்று கூறியவர். சுயராஜ்யம் என் பிறப்புரிமை என்று கூறியவர். ஆன்சர் திலகர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுதேசி நீராவி கப்பல் கழகம் தன்னுடைய நீராவி கப்பலை எங்கிருந்து எங்கு வரை இயக்கியது? சுதேசி நீராவி கப்பல் கழகம் தன்னுடைய நீராவி கப்பலை எங்கிருந்து எங்கு வரை இயக்கியது? Answer Thoothukudi to Colombo. Next question, நீதி கட்சியால் வெளியிடப்பட்ட தமிழ் பத்திரிகையின் பெயர். நீதி கட்சியால் வெளியிடப்பட்ட தமிழ் பத்திரிகையின் பெயர். ஆன்சர் திராவிடன்.
Next question, Chennai மாகாண சட்டமன்றத்தின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர். சென்னை மாகாண சட்டமன்றத்தின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர். Answer Muthulakshmi Reddy. Next question, பெண் புதின எழுத்தாளர்களின் முன்னோடி யார்? பெண் புதின எழுத்தாளர்களின் முன்னோடி யார்? Answer Vaimu Kothai Nayaki. Next question, கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர். கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர். ஆன்சர் கி. ராஜநாராயணன். நெக்ஸ்ட் கொஸ்டின், திணைமாலை 150 என்ற நூலின் ஆசிரியர். திணைமாலை 150 என்ற நூலின் ஆசிரியர். ஆன்சர் கனிமேதாவியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயேசுகாவியம் என்ற நூலின் ஆசிரியர். இயேசுகாவியம் என்ற நூலின் ஆசிரியர். Answer Kaviyarasu Kannadasan. Next question, முதல் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம். முதல் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம். Answer Coimbatore. Next question, நவீன ஒரிசா எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? நவீன ஒரிசா எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் 1936ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் ஜிஎஸ்டி சபையின் தலைவர். இந்தியாவில் ஜிஎஸ்டி சபையின் தலைவர். ஆன்சர் யூனியன் நிதி அமைச்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பாயும் ஆறு எது? காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பாயும் ஆறு எது? Answer Jhelum. Next question, cherry blossoms என்று அழைக்கக்கூடிய இடியுடன் கூடிய மழை பெறும் மாநிலம். செர்ரி பிளாசம்ஸ் என்று அழைக்கக்கூடிய இடியுடன் கூடிய மழை பெறும் மாநிலம். ஆன்சர் கர்நாடகா. நெக்ஸ்ட் கொஸ்டின், போர்த்துகீசிய பாதிரியாரால் ஐரோப்பிய ஓவியங்கள் எந்த முகலாய மன்னரின் ஆட்சியில் அறிமுகம் செய்யப்பட்டது? போர்த்துகீசிய பாதிரியாரால் ஐரோப்பிய ஓவியங்கள் எந்த முகலாய மன்னரின் ஆட்சியில் அறிமுகம் செய்யப்பட்டது? Answer Akbar. Next question, யாருடைய ஆட்சி காலத்தில் முதல் முறையாக பெரோஷாவினுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டது? யாருடைய ஆட்சி காலத்தில் முதல் முறையாக பெரோஷாவினுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டது? Answer Akbar. Next question, Alamgir நாமாவை எழுதியது யார்? ஆலம்கிர் நாமாவை எழுதியது யார்? Answer Munshi Mirza Muhammad Qasim. Next question, ஹீனர்களின் முதல் படையெடுப்பு எந்த குப்த மன்னர் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்தது? ஹீனர்களின் முதல் படையெடுப்பு எந்த குப்த மன்னர் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்தது? ஆன்சர் முதலாம் குமாரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பால்பன் சிறுவனாக இருந்தபோது அவரை கவர்ந்து சென்றவர்கள் யார்? பால்பன் சிறுவனாக இருந்தபோது அவரை கவர்ந்து சென்றவர்கள் யார்? ஆன்சர் மங்கோலியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், முகமது பின் துக்ளக் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர். முகமது பின் துக்ளக் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர். Answer dinar. Next question, Muhammad bin Tughlaq காலத்தில் நடைபெற்ற கடுமையான தண்டனைகள் மற்றும் கொலைகள் பற்றி குறிப்பிட்டவர். முகமது பின் துக்ளக் காலத்தில் நடைபெற்ற கடுமையான தண்டனைகள் மற்றும் கொலைகள் பற்றி குறிப்பிட்டவர். Answer Ibn Battuta.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அடுக்கு வரி விளைவு என்பது? அடுக்கு வரி விளைவு என்பது? ஆன்சர் வரி மீதான வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்கள் தொகையின் உகந்த கோட்பாட்டை நிறுவியவர் யார்? மக்கள் தொகையின் உகந்த கோட்பாட்டை நிறுவியவர் யார்? Answer Edwin Cannan. Thank you.